Metro PEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள் வந்து ஐயா சொல்லக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் பிரகாரம் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் எல்லாரும். ஸோ அவர் சொன்னது மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது, அதை நான் ஃபாலோ பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு பலன் கிடைச்சிது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பர்சனலாகவும் அந்த கமெண்ட் மூலயமாவும் நீங்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, சொல்லக்கூடிய நிகழ்வுகள் அப்படியே எனக்கு அப்படியே பொருந்தது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பொது பலன்களே இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்மளுடைய ஒரிஜினல் வந்து கேட்டு தெரியும் போது இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி வருகிற டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்தியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோ பீப் நாயிலும் கொரோனா கொரியர் சொல்லியிருக்கோம். இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றார் பார்ப்போம்.
சார், நீங்கள் அந்த வருகிற அந்த பதிவுகள் சொல்லும்போது அப்படியே ஒன் பை ஒன்னாக நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மழை நிலவரம் வந்து நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே நடக்கலன்னா இந்த 29 30 கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னிருந்தீங்க. அது டெல்டா மாவட்டங்கள் குறிப்பாக இந்த முறை அதிக மழை இருக்கும்னு சொன்னீங்க. அதன் பிரகாரம் வந்து டெல்டா மாவட்டம் மிகுந்த மழை, நல்ல மழை.
பயங்கரமான
ஸோ இன்னும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு சார்.
மக்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கணும், அதான் தேவை.
ஸோ இப்போ 30ஆம் தேதிக்குள்ளே சென்னை ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ராசி பலனுக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்காங்க சார்.
துளாராசி அது பர்டிகுலர் சித்திரை சாகம், சாரி சித்திரை சுவாதி விசாகம், இந்த மூணு நட்சத்திரமே பலமாக இல்லை. அதுவும் துளாராசிக்கு உறவுகள் பிரச்சனை வரும். ரொம்ப நாளைக்கான பிரச்சனைகள் ஒன்று வழி வந்து தீர்ந்ததுன்ற மாதிரி இருக்கும். உறவுக்குள்ளே ஃபேமிலிக்குள்ளே ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சில விரிசல்கள் ஏற்படும், நிம்மதி இருக்காது. அது இல்லாமல் மனசில் கஷ்டங்கள் ஏற்படும். உடல் உபாதைகள்லேருந்து விடுபட்டாலும் மனசில் நிம்மதி இல்லாமல் ஆகிடும். ஒரு பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டது குழப்பம், இடம் பிரச்சனைகள் ஏற்படும். ரெண்டாவது கொடுக்கல் வாங்கல் பணங்கள் வரும் வந்துன்னு இருக்கா, அந்த வரும் சடனாக நின்றுடும். அதில் என்னடா வரல அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டுரும். உறவு அண்ணன் தம்பிகள் இல்லை ஃபேமிலிக்குள்ளே இடங்கள், பழைய இடங்கள், அது பாக்கிகள், அதில் பிரச்சனைகள் ஏற்பட்டு சில கடன்கள் நீங்கள் கொடுக்கணுது அதை உங்களை பிரச்சனையாக்கி சில வழக்குகள் போல் அதை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்நோக்காத பிரச்சனைகள் வந்து உங்களை பிரச்சனையை உருவாக்க போகுது. அது இல்லாமல் பர்டிகுலராக குரு 9ஆம் இடத்துக்கு பாக்கியாபதி போனாலும் அதோட பலன் எதிர்பார்க்க முடியாது, அதோட வலு இல்லாமல் ஆகிடுதான். அது இல்லாமல் செவ்வாய் மூணாம் இடத்துல கூட அண்ணன் தம்பிக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள், உறவுக்குள்ள பிரச்சனை, உறவு வழிகள் செயல் இல்லை, சரி ஒன்று நம்மளை விட்டு வெளியே போகுதுன்னா அது போட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஏற்படுறதுக்கான நிலைமைகள் ஏற்படும். வழிகள் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தும், ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும். அதுக்கு மெயினாக பிரதோஷத்துக்கு வழிபாடு கண்டிப்பாக போகணும். அந்த பிரதோஷத்துக்கு பால் கொடுங்க. அது இல்லாமல் சிவ வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கு வந்து ஒரு 3 வாரம் செவ்வாய் கிரகத்துக்கு அங்காரக்கனுக்கு சிவப்பு பூ வச்சு அர்ச்சனை பண்ணி பூவை விட்டுவாங்க. ஃபேமிலி பிரச்சனை இருந்து கண்டிப்பாக விடுபடுவீங்க. அது இல்லாமல் வேலையில் மனசு இருக்காது, வழி இந்த ஃபேமிலி பிரச்சனைனால அது டிஸ்டர்ப் ஆகும் தவிர மற்றபடி எந்த ஒரு குழப்பமும் இருக்காது. ஆனால் இந்த மாதம் துளாராசி கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. விருச்சிக ராசி அதுவும் பர்டிகுலராக இவங்களுக்கு இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரமே எதிர்பார்த்ததில்லை. ரொம்ப குழப்பங்கள் ஏற்பட போது, ரொம்ப பிரச்சனைகள் உங்களுக்கு வழி இருக்குது. அது இல்லாமல் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சண்டைகள், வீட்டில் ஒரு நிம்மதி இருக்காது. ரெண்டாம் முதல்ல மெயினாக வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் பேசுறதை ரொம்ப ஸ்லோ பண்ணிக்கோங்க, பொறுமையாக போகிறது நல்லது. அது இல்லாமல் கவர்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு அப்படியே டம்ப் பண்ணிவிடுவாங்க. வேலையிலேருந்து வழி வரும், கண்டிப்பாக இடம் மாற்றம் இருக்குது, வேறு இடத்துல போட்டுருவாங்க. வேறு வேலைக்கு தேடணும்னு நினைப்பீங்க, அதுக்கான வழி கிடைக்காது. புது வேலையில் பார்ப்பீங்க, புது வேலையும் வராது. ஒரு குழப்பத்தோட ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். செயல் இல்லை ரியல் எஸ்டேட் இல்லை பேப்பர் சம்மந்தப்பட்டது இல்லைன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்கிராப் இதெல்லாம் பார்த்திங்கன்னா டவுன் ஆகும். அதில் பிரச்சனைகள் ஏற்படும். பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பாதி ஆகிடும். அந்த பணங்கள் வந்து எதிர்பார்க்கறதுக்காக ஒரு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உடல் உபாதைகள், நரம்பு சம்மந்தப்பட்டது, தலை நரம்பு, கழுத்து, இடுப்பு கீழே கால் வலி வரும். கொஞ்சம் வயசானவனுக்கு சுகர் சம்மந்தப்பட்ட ப்ரெஷர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அது இல்லாமல் காப் சம்மந்தப்பட்டது ஏற்பட்டுரும். ரெண்டாவது, அவங்களால எந்த ஒரு செயலையும் காரியங்கள் வழி பண்ண முடியாது. மெயினாக பயத்தோடு இருப்பாங்க, கொஞ்சம் பயங்கள் எதுலேயும் பயப்பட மாட்டாங்க. அது இல்லாமல் அரசியல் இருந்தால் இந்த அரசியலில் மேம்பாடுகள் பார்த்தனால சில பிரச்சனைகள் ஏற்பட்டு சில பேர் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு கொண்டு, அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லாயிருக்கும். பொறுமையாக போகிறது ஒரு நல்ல வழியை கொடுக்கும். அது இல்லாமல் செவ்வாய்க்கு கம்பல்சரி அர்ச்சனை பண்ணுங்க, அதுக்கான வழி பண்ணுங்க, குலதெய்வத்தை வேண்டுங்க. ரெண்டாவது, படிப்பு துறையில் இருக்கவங்க கேர்ஃபுல்லாக இருங்க, செயல் பண்ணுங்கள். தொழில் துறைக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க, வேணாம். பொறுமையாக இருந்தாவே நல்லாயிடும். இருந்தாலும் உங்களுக்கு அஷ்டமத்தில் திரும்பிய குரு போகிறார். அந்த குருவோட பலன் வந்து எதிர்பார்க்காத நோக்கம் இருந்தாலும் வழி கிடைக்காது. ஸோ செயல்பாடும் கிடைக்காது. கொஞ்சம் குழப்பத்திலேயே இருந்திருந்தால் இருக்கும். ஆனால் பொறுமையை எவ்வளோ கையாரமோ இந்த விருச்சிகராசிக்கு நல்லது. ஆலய வழிபாடுகள் போகிறது நல்ல துரிதத்தை அவங்களுக்கு கொடுக்கும்.
சூப்பர்.
dhanusu rasi மூலம் பூராடம் உத்திராடம் மூணுமே அருமையாக இருக்குது. வெற்றி மேலே வெற்றி, பல வெற்றிகள் குவியும், பணங்கள் வரும், செலவுகள் குறைஞ்சிரும். ரெண்டாவது புது இடம் கண்டிப்பாக பால் காசுவீங்க, அதுக்கான வழி உண்டு. ஒரு கிரகப்பிரவேசம் மாதிரி நடக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு, கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏழாம் இடத்துல திரும்பி குரு போயிடுறார், நல்ல வழி வரும். ஜென்மத்தில் செவ்வாய் சூரியன் வந்து புதன் வந்தாலும் அவங்க பார்ப்பாங்க. இட வழிகள், அது இல்லாமல் லாபம், அதாவது துணி சம்மந்தப்பட்டது, கல்வித்துறை சம்மந்தப்பட்டவங்க, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்க உயர்நிலை ஏற்படுவாங்க. தொழிலில் பிஸ்னஸில் நல்ல லாபம் வரும், எதிர்பார்க்காம பணம் வரும். தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். எதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நல்லா ஆகிடும். வர்த்தகத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் இருந்ததுன்னா நல்ல வழிகள் கிடைக்கும், நிறைய லாபத்தை சம்பாதிச்சிருப்பாங்க. அநேகமாக இப்போயே அவங்க அந்த லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். ஸோ தனுசுக்கு இந்த ஒரு மாதம் வெற்றியை கிடைக்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு. மெயினாக தட்சிணாமூர்த்திக்கு மட்டும் விளக்கேற்றுங்க. அதே நேரத்தில் செவ்வாய் அங்காரகனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, முருகருக்கு ஒரு விளக்கேற்றுங்க. ஒரு 3 வாரம் செவ்வாய்க்கும் ஒரு 3 வாரம் குருக்கு ஏற்றுனா கல்வித்துறை வழி, வெளிநாடு போகிறது, பயணங்கள். ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். ஒன்று, மிஸ்பிளேஸ் பண்ணுவீங்க, பணத்தை எங்கன்னா வச்சுடுவீங்க, பணம் எங்கே மாற்றி கொடுத்துட்டேன்னு ஒரு எண்ணம் வரும். கரெக்டான கணக்கு போடுவாங்க. கால் சம்மந்தப்பட்டது, விரல் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன அடிகள், வாகனங்கள் சின்ன சின்ன அடிகள் படும். அது போக சரியான இந்த அர்ச்சனை பண்ணாவே நல்ல பலன் காத்திருக்கு.
சூப்பர்.
மகராசி அது பர்டிகுலர் உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த 3 நட்சத்திரம் நல்லா இருந்தாலும் எதிர்பார்த்தது நடக்காது, வழிகள் கிடைக்காது. அதாவது மகராசியோட அம்மாவாக இருக்கவங்களுக்கு உடல் உபாதைகள் வந்து சில பிரச்சனைகள் ஹெல்த்தில் ஏற்பட்டு சடனாக ஹாஸ்பிட்டலோ வழியோ போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அந்த நிலைமைகள் இருக்குது. அது சில மிஸ்பிளேஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. அங்கங்கே விற்க வேண்டிய பொருள் எங்கே இருக்கு சில இது வழியை மறந்துடுவாங்க. இரவில் தூக்கம் இருக்காது, சில சமயம் லேட்டாக படுப்பாங்க. அவங்களுக்கு கழுத்து, இடுப்பு, கால் நரம்பு இது சம்மந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டாவது, வண்டி வாகனங்கள் போக சொல்ல மெதுவாக போங்க, அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தை போனாலும் காரியங்கள் தடையாக இருக்கும், வழி கிடைக்காது. ஆனால் வெற்றி இருக்குது, ஜாதகம் நல்லா இருக்குது. 6ஆம் இடத்துல குரு திரும்பி வந்துடுறார், பார்வையாக இருக்க. 7ஆம் இடத்துல பார்வை இருந்தாலும் செவ்வாய் 12ஆம் இடத்துல உட்காந்து விரையாதிபதியாக கொடுத்தா விரயங்கள் ஏற்படும், செலவுகள் ஏற்படும், நிறைய சின்ன சின்ன செலவுகள் ஏற்பட்டு வழி மறையும், போக்குவதற்கான வழி வரும். கண்டிப்பாக இவங்க வந்து ஒரு 9 வாரம் சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு விளக்கேற்றுறது நல்லது. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. அம்பாள் துர்கையை வணங்கினா இன்னொரு பலன்கள் வரும். எந்த ஒரு பிரச்சனையிலேருந்து நீக்க வந்துடும். துர்கைக்கு நெய் விளக்கேற்றுறது, வழி பண்ணுறது, சில கோயில் போகிறது, அதெல்லாம் நல்லது. ஆலயங்க வழிபாடு இல்லை சுற்றுப்பயணம் வெளியூர், அது மாதிரி இந்த ஒரு மாதம் போயிட்டு வந்தாங்கன்னா இந்த உபாதையிலேருந்து அவங்க தப்பிச்சுக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க.
Super sir. அடுத்த ராசி.
கும்பராசி ரொம்ப குழப்பமான ஒரு நிலைமை. பணங்கள் கடன் வாங்க வேண்டியதாக இருக்கும். செலவு பிரச்சனைகள் ஏற்பட்டுரும், நிறைய விரயங்கள் ஏற்படும். செலவு இல்லாமல் 11ல் சூரியனும் செவ்வாயும் வந்து உட்காருது, புதன் கூட உட்காரார், புதன் மாறிடுவார். அது இல்லாமல் செவ்வாய் ரெண்டு கலந்துருக்கிறதுனால உடல் உபாதைகள் வந்துடும். கழுத்து, வாய், பல் சம்மந்தப்பட்டது, கண் பார்வை, இது 3 உபாதைகள் வரும். ஒரு மாதம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். விரயங்கள் நல்ல வேலை, பெரிய வேலையில் இருப்பாங்க, திடீர்னு அந்த வேலை குறைஞ்சிரும். அந்த வேலையில் ஒரு அழுத்தமாக்கிடுவாங்க, அந்த வேலையில் எதனா ஒரு ப்ராப்ளத்தை உருவாக்கிடுவாங்க. வேறு வேலைக்கு போகிறதுக்குன்னா அந்த வேலையும் கிடையாது. ஸ்தம்பத்தின் ஒரு நடுத்தரமாக நிற்கக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போகுது. அது இல்லாமல் எந்த ஒரு பணம் இன்வெஸ்ட் பண்ணாலும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே நின்றுடும். அதுக்கு புது வழி கிடைக்காம இருக்கும். அது புது வழி போகிறதுக்கான வழி பண்ணுவீங்க, செயல் எழுவீங்க. அது இல்லாமல் குரு வழிபாடு, அதாவது மெயினாக தட்சிணாமூர்த்தியை வணங்குறது நல்லது. ராகு பெரட்டி எடுக்கிறான், இடுப்பு, கை, கால். அது இல்லாமல் உங்களுக்கு எவ்வளோ பணங்கள் போட்டு போட்டு எது எதோ பண்ணி பார்த்தாலும் அந்த பணங்கள் செயல் இல்லை, ஒரு வழி இல்லை, போட்ட பணமே இருக்காது. நிறைய பேர் சேலரி கொடுக்கணும், கடன் மேலே கடன், கடன் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் சில கும்பராசிக்கு ஏற்பட போகுது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எதுவுமே நிதானம், யோசனை, எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பார்த்து செயல் பண்ணி அதுக்கு என்ன வழிமுறையோ தேவையோ உடலை மட்டும் பார்த்துக்கோங்க. செவ்வாயோட செயலும் சரி, அதே நேரத்தில் ராகுவோட செயல் ரொம்ப ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அது இல்லாமல் தட்சிணாமூர்த்தியை வணங்க.
தட்சிணாமூர்த்தி வணங்குறது நல்லது. ராகுக்கு வந்து காலாஸ்ரீ போங்க. அப்படி இல்லைன்னா ராகுக்கு வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அம்பாள் கோயில் போங்க. அம்பாள் கோயில் போக போக நிவர்த்திகள் வரும், பிரச்சனைகள் ஏற்பட்டு எல்லா பார்வையிலிருந்தும் வழிகள் மாறும் அப்படின்றத சொல்கிறார்.
Super sir. அடுத்தது
மீனராசி, அதுவும் பர்டிகுலராக உங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், அவர் மூணுமே பலமாக இருக்கும். வெற்றி மேலே வெற்றி குவியும், வேலையில் உயர் பதவிகள் கிடைக்கும், இடங்கள் வாங்கக்கூடிய நிலைமை வரும், இடத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணது அதுக்கான பதில் கிடைச்சிரும், வீடு மாற்றங்கள் வரும், வெளிநாட்டோட வேலையில் அங்கே மாற்றங்கள் ஏற்படும், எதிர்பார்க்காத நன்மைகள் வரும், வரவு இருக்குது. திடீர்னு ஒரு பண வரவுகள் எதிர்பார்க்காம வரும், ஒரு அவங்களுக்கு ஒரு லக்கும் இருக்குது, அதுக்கான வழியும் கிடைக்கும். அது காரணம் 10ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் உட்காந்துருக்கான், புதனும் உட்காந்துருக்கான், அதில் வந்துடுறாங்க. அதுக்கான வழி வர்றதுனால குரு அவங்கள பார்க்கறதுனால ஸோ பெரிய பலன்கள். 4ஆம் இடத்துலேருந்து குரு பட் சொந்த வீடு 7ஆம் இடத்தை போய் பார்க்குறார். அந்த 7ஆம் மிதுனத்தில் 7ஆம் இடத்தை பார்க்க சில வளர்ச்சி கிடைக்கும், லக்கு கிடைக்கும், வழியும் வரும். அது இல்லாமல் உடல் உபாதைகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எப்பவுமே இந்த ரத்தம் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் தோல் வியாதிகள், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து கழுத்து, இடுப்பு எல்லாமே வலது கால் நுனி இதெல்லாம் கொஞ்சம் வலிகள் வரும், அப்புறம் சரியாயிடும். அது இல்லாமல் இவங்க பிள்ளைகளோட வழிகள் நல்லாயிருக்கும், வர்த்தக தொழில் நல்லாயிருக்கும், துணி சம்மந்தப்பட்டது இல்லைன்னா கோல்டு அண்ட் சில்வர் பண்ணக்கூடிய தொழில்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் இதெல்லாம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து இந்த பேப்பர் சம்மந்த ஆடிட்டிங் அவங்க சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். கலைத்துறை இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு பேர் கிடைக்கும். அதெல்லாம் பேரும் வரும், ஒரு பாராட்டும் வரும். ஒரு துறையில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனும் கிடைக்கும். அந்த நன்மைகள் ஏற்பட போது நல்ல ஒரு பெரிய பலன் இந்த மீனராசி. அது இல்லாமல் இவங்கள குரு வழிபாடு பண்ணுறது நல்லது. அது குருவோட செயல் எல்லாமே திருநள்ளாருக்கு அங்கே போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்துடுங்க. அது பண்ணிங்கன்னா எல்லா மாற்றங்களும் ஏற்படும். இந்த மாதம் பெரிய அனுகூலங்கள் அவங்களுக்கு காத்திருக்கு.
சூப்பர் சார். 12 ராசிக்கும் நல்ல அருமையான பலன்கள் சொல்லியிருக்கீங்க சார். நீங்கள்
தீபம் ரொம்ப அதிகமான மக்கள் கூடி ரொம்ப அசம்பாவிதம் இல்லாமல் பொறுமையாக நடந்து போகும். எந்த ஒரு விஷயத்தை செய்யறதையும் எந்த ஒரு வழியும் பொறுமை தேவை. இறைவனை வேண்டதுக்கான வழி தேவை, ஆனால் அதுக்கு பொறுமை தேவை. எல்லாரையும் இது பண்ணி நம்மளும் கூட இருக்க பக்கத்தில் வரவங்களையும் காப்பாற்றி இட்டுன்னு போகிற அளவுக்கு ஒவ்வொருத்தர் ஒருவர் சேர்ந்து சேர்ந்து செயல் பண்ணிக்கோங்க. அதுக்குன்னு கூட்டத்தை அதிகமாக ரொம்ப கூட்டமாகி ரொம்ப செயல் பண்ணிக்காதீங்க, கொஞ்சம் பொறுமை வேணும். தீபத்திருநாள் எல்லாரும் கொண்டாடலாம். அது இல்லாமல் நோன்பு கும்பாரம் கொண்டாடலாம். எல்லா வழியும் கிடைக்கும். எல்லாருக்கும் அந்த சக்தி கிடைக்கும், தெய்வ பலங்கள் கிடைக்கும். நம்ம அந்த கார்த்திகை தீபம் உடல் தேகங்கள் நல்லா ஆகிறதுக்கு தான் வழி பண்ணுறோம். மழை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இனிமேல் அந்த வெள்ளமே வந்து இதுவாகக்கூடாதுன்னு ஏற்றுறது தான் அந்த கார்த்திகை தீபத்தோட அர்த்தமே.
கார்த்திகை தீபம்.
நல்ல வழி தான். இல்லைனாலும் மக்கள் வந்து ரொம்ப கூட்டமாகி ரொம்ப உபாதைகள் இல்லாமல் தடுமாற்றம் இல்லாமல் பொறுமையாக போங்க, அதுதான் நல்லது.
சிறப்பு சார். மீண்டும் ஒரு நல்ல சந்திப்புல சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். மற்ற நோய்களும் கொரோனா குறைகளும் இன்னும் நிறைய இருக்காங்க சார் சொல்வார். வணக்கம்.
வணக்கம்.